நண்பர்களே வணக்கம், நான் RS ராஜா. நான் இன்னைக்கு உங்களுக்கு சொல்ல போகிற ஒரு சுவாரஸ்யமான தகவல். நடிகர் திலகம் சிவாஜி கணேசனை பற்றி எப்போவுமே இண்டஸ்ட்ரியில் வந்து எம்ஜிஆரோட கம்பேர் பண்ணி கம்பேர் பண்ணி பேசிகிட்டு இருப்பாங்க. எம்ஜிஆர் வந்து பயங்கரமான கொடைவள்ளல், அதெல்லாம் உண்மைதான். அதற்கு ஈக்குவலாக சிவாஜி கணேசனும் நிறைய விஷயங்களை பண்ணியிருக்கிறார். அவர் நன்றி மறக்காத ஒரு குணத்தோடு இருந்திருக்கிறார் அப்படிங்கிற விஷயத்துக்கு இந்த விஷயம் ரொம்ப உறுதிப்படுத்துகிற மாதிரியான ஒரு விஷயம். அதாவது சிவாஜி கணேசன் அவர்கள் மேடை நாடகங்களை நடிச்சிட்டு இருக்கும் பொழுது அவரை வளர்த்து விட்டவர் பெருமாள் முதலியார் அப்படிங்கிறது தான். அவருக்கு அதுக்கு தொடர்ச்சியாக அவர் சினிமாவில் முயற்சி பண்ணும்போது இவரை ஹீரோ ஆக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப உறுதியாக நின்று பராசக்தி படம் மூலமாக சிவாஜியை மிகப்பெரிய ஹீரோவாக உருவாக்கினவர். அதுக்கப்புறம் சிவாஜி பயங்கரமாக குரோத் ஆகி ஒரு சூப்பர் ஸ்டார் லெவலுக்கு போய் இருக்கும் பொழுதும், பொதுவாக சினிமா இண்டஸ்ட்ரின்னு இல்லாமல் வேற எந்த இண்டஸ்ட்ரிலையும் ஒருத்தர் வளர்ந்துட்டாரு அப்படின்னா அவர் வளர்றதுக்கு முன்னாடி ஆரம்ப காலகட்டத்தில் ஃப்ரெண்டாக இருந்த எல்லாருமே கட் பண்ணி விட்டுருவாங்க. ஏன்னா நம்ம இப்போ இருக்கிற ஸ்டேட்டஸை வளர்த்து விட்ட ஃப்ரெண்டாக இருக்கலாம், வேற யாரோ பயன்படுத்திக்குவாங்களோ, நம்மளை ஏதாவது யூஸ் பண்ணிக்குவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கட் பண்ணி விட்டுருவாங்க. இது வழக்கமாக நடக்கிறது தான். ஆனால் சிவாஜி என்ன பண்ணியிருக்கிறாருன்னா, தான் ஒரு ஹீரோவாக இன்ட்ரோ பண்ணவரை கடைசி வரையும் மறக்கவே மறக்காம வேலூருக்கு போய் ஒவ்வொரு பொங்கலுக்கும் 2 நாளைக்கு முன்னாடி போயிட்டு அவங்க வீட்டில் பெரிய சீர்வரிசை கொடுத்துட்டு பெருமாள் முதலியாருடைய அம்மாவை காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு வருவாராம். இது அவர் உயிரோடு இருந்த கடைசி கால வரைக்கும் பண்ணியிருக்காரு. தன்னுடைய இறப்பிற்கு அப்புறமும் நடிகர் பிரபுவும் ராம்குமாரும் போயிட்டு அதே மாதிரி பெருமாள் முதலியாருடைய வீட்டிற்கு போயிட்டு சீர்வரிசை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இது கடைசி காலம் வரைக்கும் பண்ண சொல்லிட்டு தான் அவர் இறந்திருக்கிறார். இந்த மாதிரி தன்னை வளர்த்து விட்டவர் மேல மிகப்பெரிய மரியாதையும் அவங்க குடும்பத்திற்கு கௌரவமும் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கடைசி காலகட்டம் வரைக்கும் அதை பின்பற்றினவர் தான் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள். நன்றி, வணக்கம்.